இன்னும் மூன்று நாள் தான் பிக் பாஸ் தமிழ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் இத்தனை விஷயம் இருக்கு.
நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான விஷயம்னா அது சினிமாவுக்கு அப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். அது ஒரு ரியாலிட்டி ஷோவா இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்கிரிப்டட் ஃபோட்டோ சீரியலான்னு பல விவாதங்கள் நடந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்காம நம்மளால இருக்க முடியல. கிட்டத்தட்ட நூறு நாள் நூறு கேமராக்கள் ஒரே ஒரு வெற்றியாளர்னு இந்த ஃபார்முலா மட்டும் எப்படி பல சீசன்களாக ஹிட் அடிக்குது என்பதுதான் பலருடைய கேள்வி. அதிலும் தற்போதைய ஒன்பதாவது சீசன் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் இந்த சீசனில் சில நிபந்தனைகளும் இருக்கிறதா, அது பற்றி விரிவாக பார்க்கலாம். பிக் பாஸ்ல என்னையா இருக்கு, ஒரு இருபது பேரை ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு சண்டை போட வைப்பாங்க, அவ்வளவுதானேன்னு நீங்க கேட்கலாம். ஆனால் அதுல தான் இந்த ஷோவோட பெரிய ட்விஸ்டே இருக்கு. பிக் பாஸ்ங்கிறது சும்மா ஒரு ஷோ இல்லைங்க. இது ஒவ்வொரு மனுஷனோட குணாதிசயங்களையும் அவன் ஒரு எதிர்பாராத சூழல்ல எப்படி செயல்படுறான்னு நம்ம கண் முன்னாடியே காமிக்கிற ஒரு சோதனை கூடம். வெளியில சாது மாதிரி தெரிகிற ஒருத்தர் வீட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய சாதுரியக்காரரா மாறுறாருன்னு நம்ம பார்க்கலாம். அமைதியா இருக்கிற ஒருத்தர் ஒரு சண்டையில தன் கோபத்தை வெளிக்காமிக்கிறப்போ அடேங்கப்பா இவருக்குள்ள இவ்வளவு இருக்கா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஷோல முக்கியமான ரகசியம் என்னன்னா அன்ஃபில்டர்டு எமோஷன்ஸ். அவங்க சிரிச்சா நாமளும் சிரிப்போம், அவங்க அழுதா நமக்கும் கண்ணு கலங்கும். ஏன்னா அவங்க எதுக்காகவும் நடிக்கல. தூக்கமின்மை, பசி, மற்ற போட்டியாளர்களோட அழுத்தம்னு இந்த சூழல்ல அவங்களோட உண்மையான முகம் தெரிய வருது. அதை பார்க்கறதுல ஒரு தனி சுவாரஸ்யம் இருக்கு. நம்ம மக்களுக்கு அடுத்தவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எப்பவுமே அதிகம். பிக் பாஸ் அதை ஒரு டைம் பாஸ் என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுக்குறாரு. கனெக்டிவிட்டி, வீட்டுக்குள்ளே நடக்கிற சண்டை சச்சரவுகள், பாசம், பழிவாங்கல் எல்லாமே நம்ம வீடுகள்லையும் நம்ம ஆஃபீஸ்லையும் தெருக்கள்லையும் நடக்கிற விஷயங்கள் தான். ஆமாம், என் மாமியார் கூட இப்படித்தான் சண்டை போடுவாங்க, என் ஃப்ரெண்டு கூட இப்படித்தான் பித்தலாட்டம் பண்ணுவான்னு நமக்கும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்களுக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாகிறது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு போட்டி, ஒரு சண்டை, ஒரு நட்புன்னு ஒவ்வொரு ஷாட்டும் பரபரப்பாக இருக்கும். காலையில் பாசமாக பேசினவங்க நைட்டு நாமினேஷனில் முதுகில் குத்தி இருப்பாங்க. இதில் மக்கள் ஆதரவு யாருக்குன்னு நாமளும் ஒரு ஜட்ஜாக மாறி ஓட் பண்ணுறதுல ஒரு பவர் இருக்கிறதா ஃபீல் பண்ணுறோம். சினிமா பிரபலம், காமன் மேன். சினிமா சீரியல் பிரபலங்களோட சில நேரங்களில் சாமானிய மக்களையும் வீட்டுக்குள்ளே போகிறப்போ செலிப்ரிட்டி லைஃப் எப்படி இருக்குன்றதை பார்க்குற ஆர்வம் இன்னும் அதிகமாகுது. பிரபலங்கள் எப்படி சமைக்கிறாங்க, எப்படி சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு தனி உலகம். இந்த ஷோவோட மிகப்பெரிய வெற்றிக்கு நிகழ்ச்சி வடிவமைப்பாளர்கள் செய்யும் சில சாமர்த்தியமான விஷயங்களும் காரணம்.
புதிய திருப்பங்கள், திடீர்னு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்கறது, ஒருத்தரை சீக்ரெட் ரூமில் போடுறது, பணப்பெட்டியை நடுவில் வைக்கிறதுன்னு யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுகளை கொடுத்து நிகழ்ச்சியை கடைசி வரை போர் அடிக்காமல் வச்சுருக்காங்க. வார கடைசியில் தொகுப்பாளர் வந்து அந்த வாரம் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் சண்டைகளையும் தீர்த்து வைக்கிற பஞ்சாயத்து செஷன் இருக்கு பாருங்க, அதுதான் பலரோட வீக்கெண்ட் அஜெண்டாவே. மொத்தத்தில் பிக் பாஸுங்கிறது வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி இல்லை. ஒரு சமூகத்தில் மனிதர்கள் எப்படி செயல்படுறாங்க, எந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாம் ரியாக்ட் பண்ணுறோங்கிறத கண்ணாடி மாதிரி காமிக்கிற ஒரு சமூக பதிவாக மாறிடுச்சு.
அடுத்த சீசன் வந்தால் நீங்கள் பார்க்காம இருக்க போகிறதில்ல, சரியா இல்லையா மக்களே? செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.